நம்முடைய வாழ்க்கையில நாம பல்வேறு விதமான உரைகளை, பயான்களை நாம கேட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு நாம பயான்களை கேட்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா என்றால் அது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். நிறைய வியாபாரம் ஓடும் போது கல்லால காசு நிரம்புது, நிறைய சாப்பிடும்போது வயிறு நிரம்புது. ஆனா நிறைய பயான் கேட்கும் போது மாற்றம் வந்துடணும்ல, சிமிலரா எல்லாமே கரெக்டா தானே இருக்கணும். ஆனா பயான் கேட்கிறோம் கேட்கிறோம் மாற்றம் ஒன்றும் பெரிய அளவுல வர மாட்டேங்குது, கொஞ்சமா வர மாதிரி தெரியுது. எதிர்பார்த்த அளவுக்கு அந்த மாற்றங்கள் ஏற்படவில்லை என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பயானை கேட்பது என்று சொன்னால் அதை கேட்பதற்கென்று சில முறைகள் வந்து இருக்குது. பயான்ல நாம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நாம் ஒரு இருபத்தஞ்சு அரை மணி அரை மணி நேரம் இங்க நாம இந்த அரங்கத்துல அவையில நாம் இருக்கிறோம், பள்ளியில இருக்கிறோம் என்று சொன்னால் ஆள் மட்டும் நாம இருந்து நம்முடைய சிந்தனைகள் வெளியில ஏதாவது ஒரு விதத்துல சிதறடிக்கப்படும் என்று சொன்னால் என்ன பயான் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்மளால முழுசா உள்வாங்க முடியாது. ரொம்ப தூரத்துக்கு போக வேணாம், போன வாரம் பயன் பண்ணியிருப்பாங்கல்ல, அது என்ன தலைப்புன்றதை கூட நீங்க உட்கார்ந்து பத்தாயிரம் ரூபாய் தரங்க தலைப்பை சொன்னா சொல்லுங்கன்னா கூட சொல்ல முடியாது யாராலையும். பெரும்பாலான மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பேர் மறந்துடுவாங்க. வேணா இந்த சேப்பாக்கத்துல ஜும்மா பயான் இந்த தலைப்புன்னு எஸ்எம்எஸ் வந்திருந்தா அதை பார்த்து வேணா சொல்லாமே ஒழிய ஞாபகத்தை வச்சு சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. தலைப்பே மறந்து போச்சுன்னா அப்புறம் சொன்ன விஷயம் மட்டும் எப்படி ஞாபகத்துல இருக்கும்? அது ஞாபகத்துல இருக்காது. அப்ப அந்த கவனம் என்கின்ற ஒன்று ஒரு வாரத்துல நிக்கலன்னு சொன்னா நம்முடைய ஆயுசுக்கும் நம்மளை வழி நடத்தக்கூடியது அல்லாஹ்வுடைய வார்த்தையும் தூதருடைய பொன்மொழிகளும் தான். அது நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கும் மறு உலக வாழ்க்கைக்கும் ஈடேற்றத்தை வெற்றியை தரக்கூடிய ஒரு பாதை இந்த உபதேசங்களை தான் இருக்குது. அப்படின்னும் போது அதை நம்ம கவனங்களை அங்கெங்குமாக சிதற விட்டு விடாமல் அதை சிதற வைக்கக்கூடிய வேலைகள் ஷைத்தான் செய்வான். அதை ஒருமுகப்படுத்தி கொண்டு வேற வேற பிரச்சனைகள்ல நாம இருந்து கூட வந்திருக்கலாம். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கூட அல்லாஹ் நாடி நமக்கு இதுல கிடைச்சிடலாம் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் நினைவு கூர்ந்து போக்கஸ் பண்ணி கேட்போம் என்று சொன்னால் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள் மழையை பொழிவதற்கு தயாராக இருக்கின்றான் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரைக்குள்ள செல்லுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஞானம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த ஞானத்தை யார் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால், ஞானம் என்று சொன்னாலே ஒரு விஷயத்தை சரியான முறையில புரிந்து கொள்வதுதான், அதுக்கு பேர் தான் ஞானம்.
அப்ப புரிதலில் ஏற்பட்ட கோளாறு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யும், மிகப்பெரிய இடர்பாடுகளை, துன்பங்களை அவனுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் அனைத்து விதமான செல்வங்களையும் வழங்கப்பட்டவர்களை போலாவார் என்று நமக்கு மார்க்கம் சொல்வதற்கு காரணம் ஞானங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம். அப்ப ஞானம்னா என்ன அப்படின்னும் போது புரிந்துக்கிறது. குறிப்பாக இந்த வாழ்க்கை குறித்தான புரிதலிலே நாம் பண்ணுகின்ற தவறு, வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்துல தவறு செய்வோம், அதை நாம் இழந்திருப்போம் அந்த தவறினால. வாழ்க்கை ஏன் எதற்கு அப்படிங்கிறதுலே ஒரு புரிதல் இல்லைன்னு சொன்னா வாழ்க்கையவே இழந்துடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற காரணத்தினால் இந்த வாழ்வு ஏன் எதற்கு என்கின்ற தலைப்பில நாம இன்றைய ஜும்மாவுடைய உரையில பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாம் வாழ்க்கை குறித்து என்ன சொல்லுகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் மனித சமுதாயம் என்ன புரிந்து கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்துல, மனிதன் என்பவன் தேவைக்கு உட்பட்டவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான், தேவை உடையவனாக இருக்கின்றான். பல தேவைகள் மனுஷனுக்கு இருக்கு. அதுல குறிப்பாக எடுத்துக்கொண்டால் அடிப்படையான தேவைகள் உணவு, உடை, இருக்கிற இடம், மனைவி, மக்கள், குடும்பம், வீட்டு வாடகை, இந்த மாதிரி அவனை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அதை நோக்கி ஓடக்கூடியவனாக, அதற்காக ஒரு பொருளாதாரத்தை திரட்டக்கூடியவனாக மனிதன் வந்து இருக்கின்றான். ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை அடைவதற்காக அவன் வந்து ஒரு ஓட்டத்தை ஓடுறான். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. வாழ்க்கை ஃபுல்லா என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா, இப்ப நம்ம சொன்னோம்ல ஒரு வரியில, இதைத்தான் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஜும்மா முடிச்சுட்டு நீங்க யாராவது ரோட்ல போவாங்களா வண்டி எடுத்துட்டு, சும்மா நான் உங்களை நிப்பாட்டி அந்த யூடியூப்ல எல்லாம் பேட்டி கேட்பாங்களா, அந்த மாதிரி எங்கெங்க போறீங்கன்னு கேட்டீங்கன்னா கடைக்கு போறேன்னுவாரு, வீட்டுக்கு போறேன்னுவாரு, காய்கறி வாங்க போறேன்னுவாரு. எல்லாமே எதுக்குன்னு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த தேவையை நிறைவேற்றுறதுக்காகத்தான் சுத்தி சுத்தி இருக்கும். வேற ஒண்ணும் அதுல பெருசாக வாழ்க்கையில இருக்காது. அந்த தேவையை அவருக்கு நிறைவேறும் பட்சத்துல அதுல ஒரு சுகம் கிடைக்குது பாருங்க. சாப்பிடணும்னு நினைக்கிறோம், பசிக்குது, சாப்பிட்டா அதுல ஒரு சுகம் இருக்கு. இல்ல வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஒரு சுகத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். வீடுன்னு ஒண்ணு இருக்கு, படுத்து தூங்கினா அதுல ஒரு சுகம் இருக்கு. அது சுகம் இருக்கிறதுனாலதான் அந்த சுகத்தை பார்த்து அனுபவித்து அதை அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துல அதை நோக்கி மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். பெரும்பாலும் இதை பொருளாதாரம் என்கின்ற ஒன்று என்ன செய்து பல நேரங்களில இதுக்கு ஒரு தீர்வா இருக்கிறதுனால பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறோம்.
இது கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சி அடைகிறான், சந்தோஷம் அடைகிறான். சில பேருடைய முகங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஜிலு ஜிலுப்பா பொலிவா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா பெருசா ஏதாவது ஒரு அமௌண்ட்டு லம்பா வந்திருக்கும், முகத்துல வந்து மாப்பிள்ளைக்கு ஒரு செழிப்பு வந்து இருக்கும். சிலருடைய முகங்கள் வாடி வதங்கி சுண்டி சுருங்கி அப்படியே இருக்கும். என்னன்னு கேட்டா கொஞ்சம் கடனா இருப்பாருன்னு அர்த்தம். வேற என்ன இருக்க போகுது? அது ரெண்டு தான் நீங்க மோஸ்ட்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே கடன் பிரச்சனைங்க, வீட்டு வாடகை கட்ட முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, கடன்காரன் வீட்டுல வந்து நிக்கிறான். இதை தாண்டி தொண்ணூறு சதவீதம் இதுதான் இருக்கும். இதை தாண்டி ஒரு சிலது இருக்கலாமே ஒழிய, அப்ப இந்த பொருளாதாரம் வரும்போது சந்தோஷம் அடைகிறான், பொருளாதாரம் இல்லை என்ற சூழல் ஏற்படும் போது அல்லது தேவை நிறைவேறவில்லை என்ற சூழல் வரும்போது அவன் துன்பத்துக்கும் ஆஹ் துயரத்துக்கும் உள்ளாகக்கூடியவனாக இருக்கின்றான். இதுதான் மனித வாழ்வினுடைய ஓட்டமாக இருக்குது. ஒரு கால் இவன் நாடினது எல்லாமே நடந்து விட்டது என்று சொன்னால், சரி நம்ம நினைச்சது நடந்துச்சே அப்படின்ட்டு அத்தோட என்ன செய்ய மாட்டான், கை கழுவிட்டு போக மாட்டான். அதை டெவலப் பண்றதுக்கு என்ன வழி? ஒரு வீடு கட்டியாச்சு, அதுதான் அவனுடைய இலக்கா இருக்கு. கெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அத்தோட விட்டுட்டு போயிடுவானா அப்படின்னா அத்தோட விட மாட்டான். அதுல ஏசி போடுறதுக்கு என்ன வழின்னு கண்டிப்பா யோசிச்சுதான் ஆகணும். அவன் சும்மா இருந்தா கூட வரவன் கேட்பான், இப்ப வீடுலாம் கட்டிட்டு மொட்டடின்னு கிடக்கப்பா, ஒரு ஏசி போட்டா என்னப்பா, கட்டில் வாங்கிட்டேன்னு மெத்த வாங்கலையா இப்படின்னு இந்த மெத்த வாங்கவும் ஏசி வாங்கவும் ஒரு சிங்கிள் வீடை டபுள் வீடு ஆக்குறதுக்கும் டெவலப் பண்றதுக்குமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்க நேரத்துல மவுத்து வந்துடும். மொத்தம் அந்த நாற்பது ஐம்பது வருஷ டிராவல் என்னடா பண்ணேன்னு சொன்னா இதைத்தான் மனிதர்கள் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி. இதை நம்ம சொல்லலை, இது ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்பு. ரஹீம் பாய் வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு அப்படிலாம் இல்லை. இது அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயத்தை பாருங்க. ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டும் வீணும் அலங்காரமுமே ஆகும். உங்களுக்கிடையே பெருமை பேசிக் கொள்வதும் செல்வங்களையும் பிள்ளைகளையும் அதிகரித்துக் கொள்வதும் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்து விட்டு அல்லாஹ் இறுதியாக சொல்லி காட்டுகின்றான், இவ்வுலக வாழ்வு ஏமாற்றத்தை தரக்கூடிய இன்பத்தை தவிர வேறு இல்லை என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். பெரிய நீண்ட நெடிய வசனம். அப்ப இந்த உலக வாழ்க்கை இதை கொண்டு தான் என்ன செய்யுது, ஏமாற்றத்தை தருகின்றது. இது அற்பமான இன்பங்களை வைத்துக் கொண்டு மனுஷன் என்ன செய்யறான், ஏமாற்றப்பட்டு பட்டு கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய வேத வசனம் நமக்கு சொல்லக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே அவனுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு தேவை, அந்த தேவையை நோக்கி அவன் ஓடிக்கொண்டே இருக்கின்றான். அடைந்தாலும் ஓடுறான், அடையலனாலும் ஓடு ஓடுகின்றான் என்று சொன்னால், இந்த ஒரு வாழ்க்கையை இஸ்லாம் ஏற்கின்றதா, அங்கீகரிக்கின்றதா?
இஸ்லாம் இதை பொருந்தி கொள்கின்றதா என்றால் அல்லாஹ் தெல்ல தெளிவா என்ன சொல்லிட்டான், இது ஏமாற்றுகின்ற ஒரு வாழ்க்கை என்று சொல்லிட்டான். அப்ப அந்த ஏமாற்றுகின்ற வாழ்க்கையை தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது நமக்கு என்ன செய்யாது, பயனளிக்காது. அப்ப சரியான வாழ்க்கைனா என்ன? அப்ப ரெண்டு வாழ்க்கை இருக்குன்னு விளங்குது பாருங்க. இது ஏமாத்தக்கூடிய வாழ்க்கைன்னு ஆச்சுன்னா, ஏமாற்றாத வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன வாழ்க்கை அப்படிங்கிறத விளங்குறது தான் இந்த ஜும்மாவுடைய மைய கருவாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆயிரம் விஷயங்களை கேட்கலாம். ஆனால் எந்த விஷயம் நம்முடைய வாழ்க்கைக்கே அர்த்தம் சொல்லக்கூடியதாக இருக்கின்றதோ அதை நம்ம மறந்துடவே கூடாது. திருப்பி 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 நாம நினைவுறுத்தி கொண்டே இருக்கணும். இல்லாட்டி அதை விட்டு நம்ம டைவர்ட் ஆயிரும் நம்மளை அறியாம. அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வாழ்க்கை முழுவதும் மனிதன் தன்னுடைய தேவைக்காக ஓடுகின்றானே, இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே ஒரு அம்சம் நிலைத்திருப்பதை நம்மால நல்லா உற்று பார்த்தாக்க புரிந்து கொள்ள முடியும். அது என்ன சொல்லுங்க பார்ப்போம். இவனுடைய திருப்தி அதுல இருக்கு. யாருடைய திருப்தி? இந்த உலக வாழ்க்கையில ஓடுறாங்க, ஓடக்கூடிய ஒவ்வொரு நூக்கன் கார்னர்லயும் எல்லா இடத்துலயும் நீங்க எடுத்து பார்த்தா, இது நடந்தா எனக்கு திருப்தி, இது நடந்தா எனக்கு பிடிக்கும், இது நடந்தா எனக்கு பிடிக்காது, ஒரு வீடு இந்த சேம்பாக்கத்துல சொந்தமா வாங்கிவிட வேண்டும், வாங்கிட்டேன்னு சொன்னா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும், இந்த பொண்ணை கெட்டிட்டேன்னு சொன்னா எனக்கு நிம்மதியா இருக்கும், பையனை கொண்டு போய் இந்த காலேஜ்ல சேர்த்துட்டான்னு சொன்னா எனக்கு நல்லா இருக்கும், அன்னைக்கு வியாபாரம் ஐயாயிரம் முடிச்சு ஒரு பத்தாயிரம் வித்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சரியாயிட்டா எனக்கு நல்லா இருக்கும். இதுதான் இந்த வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கை முழுவதுமே என்ன இருக்குதுன்னு கேட்டா ஏன் திருப்தி அதுல இருக்கு. எனக்கு எது பிடிக்குமோ, எனக்கு எது திருப்தியா இருக்குமோ அதைத்தான் இந்த உலக வாழ்க்கை முழுவதும் நான் வாழ்ந்திருக்கிறேன். அதுக்காகத்தான் ஒரு ஓட்டத்தை ஓடி இருக்கிறேன். நான் ஓடின இதே ஓட்டத்தை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஓடி இருக்கிறான். இந்துவும் அதுக்கு தான் ஓடுறான், கிறிஸ்தவனும் அதுக்கு தான் ஓடுறான், முஸ்லீமும் நாமும் அதுக்கு தான் ஓடுறோம் அப்படின்னு சொன்னா இப்ப இதுல கேள்வி வருது, அப்ப ஈமான்னா என்ன? அல்லாஹ்வை நான் நம்பியிருக்கின்றேன் என்றால் என்ன? வாழ்க்கை குறித்து இஸ்லாம் என்ன பேசுகின்றது? நீ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கப்பா, சரி முஸ்லீம் நீ சொல்லிக்கிற, நீயாக சொல்லிக்கிட்ட நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நீயா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறல்ல, இந்த வாழ்க்கை குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது அப்படின்னு பார்த்தா இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இஸ்லாம் ரிஜெக்ட் பண்ணு. இந்த வாழ்க்கையை பத்தி நான் சொல்லவே இல்லை, அது நீயா வாழ்ந்துகிட்ட வாழ்க்கைங்கிறது. நீயா உன்னை ஓடி, நீயா உன்னை தேடி, நீயா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி, நீயா ஒரு கடையை வச்சு, நீயா சம்பாதிச்சு, நீயா ஒரு வீடு கட்டி, நீயா ஒரு கபரு தோண்டி, நீயா அந்த கபரு குழியில போய் படுத்துக்கிட்டு செத்துட்டியே, இந்த வாழ்க்கையை நான் ரிஜர்வ், இதுக்கு நான் உன்னை படைக்கவே இல்லைங்கிறது இஸ்லாம். இதுக்கா நான் உன்னை படைச்சேன்?
இதுதான் உலகத்துல இருக்க எல்லா உயிரினமும் செய்யுது. நீ என்னத்தை புதுசா செஞ்சுட்ட? இதுல ஒரு ஆடு என்ன செய்யுது, ஒரு மாடு என்ன செய்யுது, சிங்கம் புலி கரடி நாய் நரி காக்கா குருவிலாம் என்ன செய்யுதுன்னா இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தேவை இருக்கு இல்லைங்க. ஒரு குருவிக்கு என்ன தேவை? நெல்லு தேவை. அந்த தேவைக்கு அதனை செய்து பறந்து போய் காலையில இருந்து சும்மா போல அதுவும் பறந்து கஷ்டப்பட்டு போய் நெல்லு மணியை பொறுக்கிட்டு சாப்பிட்டு வருது. அப்புறம் அதுக்கு ஒரு ஜோடி தேவை. அந்த ஜோடியை தேடி கண்டுபிடிச்ச ஒரு புலி இன்னொரு ஜோடியை தேடுறதுக்கு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகுமா? அந்த வாசனையை கண்டுபிடிச்சு போறதுக்குள்ளேயே எதிரி புலிகள்லாம் வந்து அடிச்சு அதை சாவடிச்சிருமா? உயிரை பணயம் வச்சு போய் அதோடைய தேவையை நிறைவேற்றுறதுக்காக அது கூட கூடி ஒரு குட்டியை பெத்தெடுக்குது. அப்ப சும்மா போன ஒரு பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ண அப்படி கிடையாது. உயிரை பணயம் வைத்து அதனை செய்து ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்குது. உயிரை பணயம் வைத்து ஒரு மான் காட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்குது. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இந்த உலகத்துல தேவையை நிறைவேற்றுவதற்கு தான் மற்ற உயிரினங்கள் எல்லாம் வாழுது. நான் எதுக்கு வாழ்றேன்னு பார்த்தா அதுக்கு தான் நானும் வாழ்றேன். இதுக்கு தான் நம்ம படைக்கப்பட்டோமா? ஏன் வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன? உன் தேவையை நீ பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த உலகத்தை வா படைக்கப்பட்டாயா என்று கேட்டால் இஸ்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுது. இல்லை, அதுக்கு நான் படைக்கவே இல்லை, அதுக்கு தான் மத்த மத்த படைப்பினங்களா இருக்குது. இப்ப நான் எதுக்கு தான் படைக்கப்பட்டேன் என்று சொன்னால், இந்த உலகத்துல என்னுடைய கலிஃபாவை நான் படைக்க இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். கலிஃபானா யாரு? கலிஃபான்னு யாராவது பேர் வச்சிருப்பாங்கங்க. அந்த கலிஃபாவை பத்தியா இஸ்லாம் பேசுது? கலிஃபானா என்னங்க அர்த்தம்? பிரதிநிதி. யாருடைய பிரதிநிதி? அல்லாஹுடைய பிரதிநிதி. என்னுடைய பிரதிநிதியாக விலங்குகள் இல்லை, என்னுடைய பிரதிநிதியாக பறவைகள் இல்லை, என்னுடைய பிரதிநிதியாக வானம் பூமி சந்திரன்லாம் இல்ல. இந்த உலகத்திலே ஒரு தலைமுறையை நான் படைக்க இருக்கின்றேன். மாலையடி வாழையா வருவான். அவன் யார் என்று சொன்னால் என்னுடைய பிரதிநிதி என்று அல்லாஹ் சொல்றான். யார்கிட்ட? மலக்குகள் இடத்துல. பிரதிநிதினா என்ன? கலீஃபா, என் ஆளு, நான் சொல்றதை கேட்டு நடக்கக்கூடியவன், அவனை நான் படைக்க இருக்கின்றேன்னு மனிதனை அல்லாஹ் படைச்சிட்டான். இவன் தான் என்னுடைய இறைவன், இவன் சொல்றபடிதான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன், அவன் தான் என்னுடைய எஜமானன் என்று அந்த செட்டப்புக்குள்ள வந்தவனுக்கு பேரு முஸ்லீம். நான் அல்லாஹ்வுடைய பிரதிநிதி தான், நான் அல்லாஹ்வுடைய கலிஃபா தான், அவன் தான் என்னுடைய எஜமானன் என்று எவன் ஏற்றுக்கொண்டானோ அவனுக்கு பேரு முஸ்லீம். இறைவனை தன்னுடைய எஜமானனாக ஏற்றுக்கொள்ளாதவன் அவன் கலிஃபா கிடையாது. அவன் மத்த மத்த உயிரினங்கள் போல அவன் ஒரு உயிரினம், அவன் ஒரு மனித உயிரினம், அவ்வளவுதான். மனிதனே ரெண்டா இஸ்லாம் பிரிக்குதுங்க. நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டே வாங்க.
ஒரு மனித இனத்தையே கூறு போட்டு இஸ்லாம் ரெண்டா பிரிக்குது. ஒண்ணு என்ன, ஒரு மனிதனாக இருந்து ஒரு உயிரினமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன் ஒரு சாரார். இன்னொன்னு மனிதனாக இருந்து கலிஃபாவாக பிரதிநிதியாக ஏற்றுக்கொண்டவன். நம்மளாம் வாலண்டியரா தான் ஏற்றுக்கொள்றோம், இப்படிதானே? அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான், மறுமை ஒருத்தன் ஒண்ணு இருக்கு, சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, ஈமான் இஸ்லாம் இது இது எல்லாம் நாமெல்லாம் என்ன செய்யறோம், சிந்தித்து பார்த்து ஆய்வு செஞ்சு பார்த்து நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இப்படி நாம் நம்பிக்கை கொண்ட பின்னால் இதைத்தான் இஸ்லாம் வந்து சொல்லுது, ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு கத்து கொடுக்குறான். அந்த வாழ்க்கை என்ன, அந்த சிஸ்டம் என்ன அப்படிங்கிறத புரிந்து அதுக்குள்ள பயணம் செஞ்சாதானே அது இஸ்லாமிய வாழ்வா இருக்கும், படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுறதா இருக்கும். ஏன் திருப்திக்கு ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனே இந்த வாழ்க்கை, அதுல என்ன சொல்லுவோம்னா, நான் ஏமாத்தலாம் மாட்டேன் பாய், பித்தலாட்டம் பண்ண மாட்டேன், பொய் பேச மாட்டேன். நீ பொய் பேசி வியாபாரம் பண்ணாலும் ஒண்ணுதான், பொய் பேசாம வியாபாரம் பண்ணாலும் ஒண்ணுதான், தண்ணி அடிச்சாலும் ஒண்ணுதான், தண்ணி அடிக்காட்டி இருந்தாலும் ஒண்ணுதான், வட்டிக்கு வாங்கினாலும் ஒண்ணுதான், வட்டிக்கு வாங்காட்டினாலும் ஒண்ணுதான். என்ன பை அப்படி சொல்றீங்க? ஆமா, கடைசியில எதுக்கு ஏன் திருப்திக்கு அது? நான் ஏன் வட்டிக்கு வாங்காம இருக்கிறேன்? வட்டிக்கு வாங்கினேன்னு சொன்னா தண்டல்காரன் வந்து வீட்டுல நிப்பான், சத்தம் போடுவான், கத்துவான், அவமானப்படுத்துவான். எதுக்கு பாய் வம்பு அப்படின்னு வட்டிக்கு வாங்காம இருக்கிறாரு. நான்லாம் வியாபாரத்துல ஏமாத்துறதே கிடையாதுங்க. ஏமாத்தனாக்கா எப்படிங்க கஸ்டமர் வரும்? கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருங்க. நேர்மையா பண்ணாதாங்க கஸ்டமர் வரும். அது எதுக்கு? கஸ்டமர் அதிகரிக்கிறதுக்கு. அப்ப நல்லவனாக வாழ்ந்தாலும் சரி, கெட்டவனாக வாழ்ந்தாலும் சரி, இது எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறானே. நம்பிக்கை கொள்ளாத இன்ன பிற சமுதாயத்தில் நல்லவர்கள் இருக்காங்களா இல்லையா? கெட்டவர்கள் நாம் சொல்ற குணாதிசயங்களை உடையவங்க இருக்காங்களா இல்லையா? அந்த மாதிரி முஸ்லீமாக இருந்து கொண்டே சில பேர் என்ன செய்வாங்க, நல்ல கேரக்டர்ல உள்ளவங்களும் இருப்பாங்க, தீய கேரக்டர் உள்ளவங்களும் இருப்பாங்க. அந்த நல்ல கேரக்டர் தீய கேரக்டர் எல்லாத்தையும் இஸ்லாம் மொத்தமா சுத்தி காலத்துக்கு போட்டு மிதிச்சிருது. ஏன்னு சொன்னா அது எல்லாம் ஓ விருப்பத்துல உள்ளது. யாருக்காக என்று கேட்டால், ஏன் எனக்கு என் மனசு வந்து அதுக்கெல்லாம் ஒத்துக்காதுங்க, நிம்மதியா போயிருங்க. நமக்கெல்லாம் பொய் சொன்னாலே நமக்கு பிடிக்காதுங்க, பொய் சொன்னாலே நமக்கு பிடிக்காது. உனக்கு பிடிக்காத, உனக்கு பிடிக்காட்டி அப்படியே ஓடி போயிருன்றான்ல. எனக்கு பிடிக்காதுன்றதுக்கு நீ என்ன செஞ்ச? என்னுடைய புறத்திலிருந்து வந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில உன்னுடைய வாழ்க்கையை நீ அமைத்து கொண்டாயா அப்படிங்கறத கேள்வியே. அந்த வாழ்க்கையை வாழ முடியுமான்னு கேட்டா வாழவே முடியாதுங்கிறேன் நான். ஏன் வாழ முடியாது? நான் தான் ஒரு ஐடியால இருக்கிறேனே. என் அறிவு, என் சிந்தனை, எனக்குன்னு இருக்கக்கூடிய மூளை, என்னுடைய அனுபவங்கள், என்னை சுத்தி வாழக்கூடிய மனிதர்கள், இதை வைத்து கொண்டு நான் என்ன செய்யறேன், ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்ல. இப்ப அங்க இஸ்லாம் வந்து என்ன செய்யும்? குர்ஆன் வசனம்னு ஒண்ணு பேசும், ஹதீஸ்னு ஒண்ணு பேசும். இதெல்லாம் யார் நடைமுறை பின்பற்ற முடியுது? சும்மா பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் காலங்காலமா.
நாளை செய்வான், அவனுக்கு ஆம் விரும்பினா நாளை செய்வான், நாளை செய்ய மாட்டான், ரெண்டை செய்வான், ரெண்டை செய்ய மாட்டான், நான் அப்படி இப்படின்னு தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான் மனுஷன். ஏன்னா இந்த சிஸ்டத்துக்குள்ள வர முடியாது. வர முடியாது என்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, நான் என் அறிவு சிந்தனையை மையமாக வைத்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அதனால அந்த பக்கம் வர முடியாது. அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ரெண்டு ஓனர் மாதிரி. என் அறிவு சிந்தனைங்கிறது ஒரு ஓனரு, அல்லாஹ் ஒரு எஜமானர். ரெண்டு எஜமானர்கள் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்? டிஸ்டர்ப் வருமா இல்லையா? ஒரே நேரத்துல கிராஸ் ஆகும் இல்லையா? குழப்பம் வருமா இல்லையா? அதுல குழம்பி போயிடுவான் மனுஷன். கடைசியில இந்த உலக வாழ்க்கை பிரதானம் என்று நினைக்கின்ற காரணத்தினால அதை தூக்கி போட்டு இதுக்குள்ள வந்துருவான். நீங்க ஒரு மாசம் ஃபுல்லா ரமலான்ல உட்கார வச்சு பயான் பண்றோம்ல, ஏன் அந்த ரமலான் முடிஞ்சவொடனே அதுக்கு அது ஏன் சாத்தியப்பட மாட்டேங்குது? எவ்வளவோ உபதேசம் செய்யறோம்ல, அது ஏன் பயனளிக்கலன்னு சொன்னா, இவன் இவனுடைய அறிவு, திறமை, ஆற்றல், ஐடியாக்கள் காலங்காலமா செய்யறது, மனிதர்கள் செய்வது, இதைத்தான் வழிகாட்டுதலாக கொண்டு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், முஸ்லீம் உட்பட. அப்ப மொத்தமா இது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? எடுத்து என்னுடைய திறமை, அறிவு, ஆற்றல், அனுபவங்கள், பக்குவங்கள், அவன் சொன்னா, இவன் சொன்னா, டாக்டர் சொன்னா, இன்ஜினியர் சொன்னா, வக்கீல் சொன்னா, ஆலிம் சொன்னாரு, மத குருமார்கள் சொன்னார்கள், காலங்காலமா செஞ்சுக்கிட்டு வரோம், ஊர் மக்கள் செய்யறாங்க, பெரியார் சொன்னார், மகான் சொன்னார், இது எல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு மூட்டை கட்டி அதை தூக்கி போட்டுட்டு நான் அல்லாஹ் என்ன சொல்றானோ அதன்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றேன் என்று ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிச்சோன்னு சொன்னாதான் அது அல்லாஹ் காட்டக்கூடிய வழியா இருக்கும். இல்லைன்னா ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குமே. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா இல்லையா? அல்லாஹ் காட்டக்கூடிய வழிமுறை என்பது தொழுகைக்கு மட்டும் காட்டுறான், நம்ம தப்ப நாம விளங்கிக்கிறோம். அல்லாஹ் எதுக்கு வழிகாட்டுறான்? தொழுவுறதுக்கு அல்லாஹ் வழிகாட்டுறான், நோன்புக்கு அல்லாஹ் வழிகாட்டுறான், ஹஜ்ஜுக்கு எப்படி போகணும், இஹ்ராம் எப்படி கட்டணும், தமத்து ஹஜ்ஜி எப்படி செய்யணும், இதுக்குதான் அல்லாஹ் வழிகாட்டுறான் அப்படின்னு சொல்லி வணக்க வழிபாடுகள் விஷயத்துல மட்டும் நாம என்ன செய்யறோம்? குர்ஆன் ஹதீஸை எடுத்து ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எந்த அல்லாஹ் வணக்க வழிபாடுகளுக்கு வழிகாட்டுறானோ அந்த அல்லாஹ் தான் வாழ்வியலுக்கும் வழிகாட்டுகின்றான். ஒவ்வொன்றுக்கும் வாழ்வியல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய வாழ்க்கை இருக்குல்ல, பிறப்பு இறப்பு இடைப்பட்ட இந்த காலம் இருக்குல்ல, நாற்பது ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில எல்லாத்துக்குமே அல்லாஹ் வழிகாட்டுறாங்க. இப்படி ஒரு மார்க்கம் உலகத்திலே இல்லைங்க, எந்த ஒரு சித்தாந்தமும் சொல்லவே முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும் என்ன செய்யறான்? ஒட்டுமொத்த வாழ்வியலுக்கும் அல்லாஹ் தாலா வழிகாட்டுகின்றான். அந்த வழிகாட்டுதலின்படி என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம், மறுமைன்னு ஒண்ணு இருக்கு தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது.
ஏற்கனவே நான் ஒரு சிந்தனையில ஐடியால வாழ்ந்துட்டு இருக்க, யோசனையில வாழ்றேனே, அதை எல்லாத்தையும் என்ன செய்யணும், மூட்டை கட்டி வச்சுட்டு நான் குர்ஆன் என்ன சொல்லுகின்றதோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுகின்றார்களோ அதன் அடிப்படையிலே மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்ற உறுதியான முடிவை எடுத்து அதுக்குள்ள நுழையணும். நுழைஞ்சாதான் அந்த வாழ்க்கை என்ன செய்யும், ஒரு இஸ்லாமிய வாழ்வியலாக இருக்கும். அப்ப வியாபாரத்துல என்ன செய்வாரு, ஒரு வந்து பொய் பேசணும்னு நினைப்பாரு. இங்கதானே வந்தாகணும், அதை விட்டுட்டாரு. அதை அது எப்படி பாய் பொய் பேசாம வியாபாரம் பண்ண முடியுங்கிறது ஏற்கனவே இருந்த பாய். அந்த பாய் மௌத்தா போயிட்டாரு. இப்ப இப்ப அந்த பாய் என்னவா ஆயிருக்காரு, இங்க வந்து கேக்குறாரு, யாரெல்லாம் எப்படி வியாபாரம் செய்யணும், பொய் பேச நீ சொல்லிட்டியா நான் செய்யறேன். அது என்ன ஆகுங்கிற ரிசல்ட்டை பத்தி அவன் யோசிக்க மாட்டான். ரிசல்ட் தானே அங்க தரேன்ட்டிய மறுமையில. ரெண்டு வாழ்க்கைன்றது ஒத்துக்கிட்டாரு. ஒண்ணு இந்த உலக வாழ்க்கை, இன்னொன்னு மறு உலக வாழ்க்கை. சரியான ரிசல்ட்டுங்கிறது மறுமையில தான் அப்படிங்கிறத கிளியர் பிக்சர் ஆனதுனால நீ என்ன சொல்றியோ அதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னும் போது குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை. கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இவரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண நினைக்கிற அல்லாட்ட வந்து கேட்கிறாரு, எல்லாம் அந்த பொண்ணை கெட்டவா, பா அது வேணாம்ப்பா, சரியில்லை, தர்காவுக்கு போதான், அதை விட்டுரு, தௌஹீதுல ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கப்பா, அப்படியா இல்லை சரி இந்த பொண்ணை கட்டிக்கிறேன். இல்லாட்டி என்ன செய்வாரு, முதல்ல ஒரு பாய் இருந்தாரு, அவர் என்ன செய்வாருன்னா, பாய் ஆயிரம் சொல்லுங்க அந்த பொண்ணை நான் லவ் பண்ணிட்டேன் பாய் அப்படின்ட்டு தௌஹீதிலே இருப்பான். அந்த பின்னாடி ஓடிடுவான். தௌஹீத் சிந்தனையிலே இருப்பான், வரதட்சணை கல்யாணத்தை பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். ஏன்னு கேட்டா இந்த பாய் எப்படியாப்பட்ட பாய்னாக்கா அது இஸ்லாம் என்ன சொல்றதே புரியாத பாய். அவரு எல்லாம் பயான்கள்லாம் நிறைய கேட்பாரு, வரதட்சணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அவரே பயான் பண்ணுவாரு. ஆனா அவரே வரதட்சணை கல்யாணம் பண்ணுவாரு. என்னன்னு கேட்டா அவர் தம் மன இச்சையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம், ஷைத்தானை பின்பற்றி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். அந்த பாயை மவுத்தாக்கிட்டு தான் இப்ப நம்ம என்ன செய்யறோம், புது பாய் வந்திருக்கிறாரு. இந்த பாய் யாரு, என் விருப்பப்படி ஒண்ணுமே இல்லையா அல்லாஹ், நீ என்ன சொல்றியோ உன் கட்டளைப்படி என்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறேன்னு சொன்னா எல்லாமே சீராயிரும். வியாபாரம் சீராயிரும், கொடுக்கல் வாங்கல் சீராயிரும், பேச்சு சீராயிரும், வாழ்க்கையே மாறி போயிடும். இந்த வாழ்க்கையை தான் இஸ்லாம் பேசு. அதுக்குள்ள போனாக்கா அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு ரெண்டு மனிதன்ற பலகீனத்துல வரும். அதை அல்லாட்ட தௌபா செஞ்சு அவன் ஒரு வழியை பற்றி அவன் டெவலப் ஆயிட்டே போவான். அல்லாவை நெருங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பாதை அதுல இருக்கு. அதற்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஒரே தீர்வு, திரும்ப திரும்ப சொல்றேன், அல் இஸ்லாம் ஒரு அழகான வழிமுறையை காட்டுது. நம்ம கிட்ட ஏற்கனவே ஒரு வழிமுறை இருக்குது. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்குங்க. ஒரு வழிமுறை என்ன, என் ஐடியா, என்னுடைய யோசனை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய மனம் விருப்பம் காலம் காலமாக செய்து கொண்டு வந்திருந்தது. இது எல்லாமே ஷைத்தானுடைய ஆயுதங்கள்.
இதை நான் மொத்தமா குப்பையில தூக்கி போறேன்னு போட்டுட்டு இதுக்கு எனக்கு இனிமேட்டு எந்த சம்பந்தமும் இல்லை இறைவா நீ வழிகாட்டுன்னு அல்லாட்ட வந்துட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் எல்லாத்துக்கும் வழிகாட்ட ஆரம்பிக்கும். உண்மையிலேயே சொல்ல போனா அந்த வழிகாட்டுதல தான் அல்லாவுடைய உதவியும் வரும். நான் சைத்தான் கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு அல்லாட்ட இருந்து உதவி வரலன்னு கேட்டாக்க முரண்பாடா இல்லை? பக்கத்து கடையில வேலை செஞ்சுட்டு என் கடையில சம்பளம் கேட்டா நான் கொடுப்பேனா? பின்பற்றுறதெல்லாம் சைத்தானை பின்பற்றிக்கிட்டு அவன் அடுத்தவனை பின்பற்றிக்கிட்டு ஊர் மக்களை பின்பற்றிக்கிட்டு நாலு பேர் என்ன சொல்வானோ அப்படின்னு ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிற நிலையில வந்து யா அல்லாஹ் என்னை காப்பாத்துனா எப்படி அல்லாஹ் காப்பாத்துவான்? ஏன்டா நான் சொன்ன மாதிரி நீ எதுவுமே செய்யலையே அப்படின்னு அல்லாஹ் கைவிட்டுறான். அப்ப இந்த பக்கம் அல்லாஹுவை நோக்கி வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுல அல்லாஹ்வுடைய உதவி வரும், பரக்கத்து வரும், அற்புதங்கள் வரும், நிறைய விஷயங்கள் அதுல காத்துக்கிட்டு அந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம முழுசாக பயணிக்க பயணிச்சுட்டு இருந்தா சந்தோஷம். பயணிக்கவில்லை என்று சொன்னால் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு என்பதை நோக்கி பயணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரத்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வெயில் வந்து மண்டையை பிச்சு அடிக்குது அப்படின்னு சொன்னா, அனலா இருக்குன்னு சொன்னா பரவலா மக்கள் என்ன பேசிக்கொள்வார்கள், என்ன உணர்வார்கள், என்ன உணர்கிறார்கள், அவர்களுக்குள் என்ன பேசிக்கிறாங்க, நீங்களும் நானும் என்ன பேசுறோம்னு பார்த்தா என்ன வெயிலுங்க, நூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் இல்லாத வெயில் அடிக்குதாமேங்க இப்ப உலகத்துல இப்படின்னு ஒரு ஆள் சொல்லுவார். ஒரு ஆள் சொல்லுவாரு, வீட்டுல ஏசி இல்லைங்க, ஒரு ஏசி வாங்கி போடாம சமாளிக்கவே முடியாது போல இருக்க, இப்படி ஒரு ஆள் பேசிப்பார். ஒரு ஏதாவது சமுதாய பணியில ஆர்வம் முடியாத இருந்தா எங்க ரோட்ல போற வரவங்களா என்ன பாடுபடுவாங்களோ, பேசாம ஒரு தண்ணீர் பந்தல் திறந்தா என்னங்க நல்ல விஷயம், அவங்க அப்படி பேசுவாங்க. இப்படியே இன்னொருத்தர் சொல்லுவாரு, அவன் அவன் ஏசியை போட்டு மாட்டிக்கிறான், அதுல இருந்து தாங்க அந்த அந்த புகை ஒண்ணு வருதான், ஹீட்டு வருதான், அதுல தாங்க இருக்கிற ஹீட்டும் அதிகமாகி போயிருது, முன்னாடிலாம் எங்கெங்க இவ்வளவு அனல் இருந்துச்சு, இப்படி ஒரு ஆள் பேசுவாங்க. இப்படியே ஆள் ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ இதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தப்பு இல்லை, இதுல சில நல்லதும் இருக்கு, சில கெட்டதும் இருக்கு, பயனுள்ளது இருக்கு, பயன் இல்லாத இருக்கு, விட்டுருங்க. கவனிக்கப்பட இருக்கிறதுலே கவனிக்கப்பட வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லுங்க பார்ப்போம். இறைவன் யார் என்பதை விளங்கிக் கொள்வதற்கான அத்தாட்சி அந்த வெயில்ல வந்து இருக்கு. இவ்வளவு பெரிய பவருங்க, பதினாலாயிரம் கோடி கிலோமீட்டருங்க, பதினாலாயிரம் கோடி கிலோமீட்டர் இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியன் இங்க இருக்கிற என்ன நிலை குலைய வைக்குது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பவர் எப்படியாப்பட்ட பவர். சரணாகதி அடைஞ்சிருவான், அந்த சஜிதால உளுந்துருவான் அப்படியே. அவனுக்கு வேர்க்குது கொள்று, இதெல்லாம் மனுஷனுடைய பலம் பலவீனம், அதை விட்டுருங்க. அதை இந்த யோசனை வந்தா சஜிதால உளுந்துருவான்.
இவ்வளோ பவர்ஃபுல்லா அந்த சூரியனை நீ ஆக்கியிருக்க. கடலை கொதிக்க வைக்கிறாங்க அல்லாஹ். உங்க வீட்டுல போய் ஒரு சட்டியில போய் தண்ணியை ஊத்தி அடுப்புல வைங்க, அது கொதிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாருங்க. ஒரு அலுமினிய சட்டியோ ஏதோ ஒரு சட்டியில வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று பாருங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் புரியும். ஒரு மணி நேரம் அடுப்பு திக்கு திக்கு திக்குன்னு எரிஞ்சா கூட ஒரு மணி நேரம். அடுப்புக்கு பக்கத்துல அரை இன்ச்சு கூட கேப் இல்லை, இது கொதிக்கவே ஒரு மணி நேரம் ஆகுது. பதினாலாயிரம் கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கடலை அல்லாஹ் கொதிக்க வைக்கிறான். கடல்னா அலுமினிய சட்டியில இருக்கக்கூடிய பாத்திர அளவுக்குள்ள தண்ணியா? இவ்வளோ பறந்து விரிந்த கடல், அந்த கடலையே அல்லாஹ் கொதிக்க வச்சு ஆவியாக்கி அந்த ஆவியான மேகம் போய் தான் அடுத்து மழை காலத்துக்கு தான் நமக்கு என்ன செய்யுது. சில பேர் திட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான், சனியை முடிச்ச வெயில் இப்படி அடிக்குதுன்ட்டு. அது அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய அருள் இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அவன் காலத்தை திட்டுறான், இயற்கையை திட்டுறான், அது அல்லாஹ்வே வஞ்சிப்பதை போல உள்ள விஷயம். அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்து அதுக்குள்ள இருக்கு, நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப அதுதான் என்ன செய்யுது, ஒரு நாலு மாசம் கழிச்சு மேகமாகி மழையாக நமக்கு அருளாக வரவிருக்குது என்று சொன்னால் இந்த அளவுக்கு வெயில் அடிக்கணும். இந்த வெயில் அடிக்கலைன்னா அந்த மழை வராது. அப்ப இதையெல்லாம் நாம் என்ன செய்யணும், யோசித்து பார்த்து, அப்ப நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நரகம் நரகங்கிறானே, இந்த சூரியனை அல்லாஹ் தானே வந்து படைச்சிருக்கிறான். அப்ப அந்த நரகம் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். அங்கிருந்தே நம்ம தோலை கருக்குதுனாக்கா நாளைக்கு அல்லாஹ் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நெருப்பு இருக்குது, அது எவ்வளவு டேஞ்சரா இருக்கும் என்ற அச்சமும் பயத்தையும் அந்த வெயில்ல நடக்கும் போது உணர்வு ரீதியாக நாம் என்ன செய்ய முடியும், புரிந்து கொண்டு, யா அல்லாஹ் இந்த சூரியனிலிருந்தே என்னால தாங்க முடியலையே, நாளைக்கு அந்த மறுமையோட நரக நெருப்புல இருந்து என்னை பாதுகாத்துரு அப்படிங்கிற உணர்வை ஒவ்வொரு நாளும் இந்த சம்மர்ல நாம அனுபவிப்போம் என்று சொன்னால் அது நமக்கு என்ன செய்யும், மற்ற எல்லா பேச்சுக்களையும் விட இது நமக்கு ஒரு பகுதி ஈமானை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சத்தின்படி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கோடை காலம் நமக்கு வழங்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.